Hi, welcome to our channel. நம்ம சேனல் இன்னைக்கு தக்காளி அதிகமாக சேர்த்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிடக்குள்ள கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது புளிக்குழம்பு புளிக்குழம்பு மாதிரி இருக்காது, காரக்குழம்பு மாதிரி இருக்காது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். தக்காளி வந்து நான் இதில் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து குறைச்சி சேர்த்துனீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
வெண்டைக்காய் இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து சின்னசாக கூட பண்ணிக்கலாம், அவங்கவுங்க இஷ்டம்தான். இந்த இரநூத்தி ஐம்பது கிராம் வெண்டைக்காய்க்கு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி நாலு, நல்லா பழமாக பழுத்த தக்காளியாக எடுத்துக்கலாம். இது வந்து ரஃப்பாக கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். தக்காளி நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் வதக்கிக்கலாம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வெண்டைக்காய் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நல்லெண்ணெய், கடலெண்ணெய் ரெண்டுத்தில் எதனா ஒன்று விடலாம். நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக போதும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வைக்கக்குள்ளே எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம இதிலே குழம்பு வச்சுக்கலாம். அவ்வளோதான், மாற்றியாச்சு ஒரு தட்டில். எண்ணெய் கொஞ்சம் மீந்துக்குது பாருங்கள். இதிலே நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். போய் எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சீரகம், இதெல்லாம் நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை கொஞ்சம். அடுத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ஒரு இருபது உரிச்சு வச்சிருந்தோம், அதை சேர்த்துக்கினேன். இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணது, அதை சேர்த்துக்கலாம். ஒரு பூண்டு முழுசாக உரித்து வச்சு அதை நல்லா தட்டி வச்சுருக்கேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சின்ன வெங்காயம் வந்து முழுசாக தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் புளிக்குழம்புக்கு. இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ புளி வந்து நம்ம இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா நம்ம இரநூத்தி ஐம்பது கிராம் வெண்டைக்காய்க்கு நாலு தக்காளி போட்டிருக்கோம். தக்காளி அதிகமாகவும் புளி கம்மியாகவும் சேர்த்துனா தான் இந்த புளிக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு புளி நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போது நம்ம போட்ட சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போது தக்காளி அரைச்சி வச்சிருந்தோம்ல, அது சேர்த்துக்கலாம்.
இந்த தக்காளி வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு இதில் வதக்கிக்கணும். இந்த தக்காளி வெங்காயம் இதுதான் இதில் கிரேவி புளிக்குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரி, நல்லா வதங்கட்டும். இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தக்காளி வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இப்போ வந்து பெருங்காய பொடி கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு table spoon, pure chilli powder ஒரு டேபிள் ஸ்பூன், குழம்பு மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பொடி. அவ்வளோதான் இதில் சேர்க்குற மசாலாலாம். நம்ம இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து கலருக்காக தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த மிளகாத்தூள் போட்டோம்ல, அதோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போயிடுச்சு. இதுக்கெல்லாம் நம்ம வறுத்து வச்ச வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம புளி கரைச்சலை சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த புளி, கூடவே கொஞ்சம் தண்ணி. நமக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரக்குள்ள நம்மளுக்கு நல்லா திக் கிரேவியாக கிடைக்கும். அவ்வளோதான், நல்லா கொதிக்கிட்டோம். அவ்வளோதான் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக கலர்ஃபுல்லாக நமக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தக்காளி வந்து அரைச்சி போட்டோம்ல, அதோட கிரேவி தான் இது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு கொஞ்சம் ஊற்றின்னு சாப்பிட்டாவே ஒரு தட்டு சோறு உள்ளே போகும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த குழம்ப நம்ம செஞ்சிடலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Life in village samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.